இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்ணுறது மூலமாக கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபோர் லைஃப் அப்படிங்கிறது health freedom and financial freedom ரெண்டும் கொடுக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே ஏற்கனவே நம்ம பழைய மெம்பர் தான் இருக்கிறதுனால டைரெக்டாக நான் அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபோர் லைஃப்பில் எட்டு விதமான வருமானங்கள் இருக்குது. அதுக்கான தனி வீடியோ இருக்குது, அதை நம்ம அது பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோர் லைஃப் ரிசர்ச்சினுடைய முக்கியமாக ப்ராடக்ட்டு நம்மளுடைய மிகப்பெரிய பலம். இந்த ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய இந்த பெனிஃபிட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ரீட்டைல் ப்ராஃபிட். உங்களுக்கு தெரியும், கம்பெனி வந்து முன்னாடி பதினொன்று டு பதிமூணு பர்சன்ட் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கரெக்டாக இருபது பர்சன்ட் நமக்கு கிடைக்கிது. இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் குறைஞ்சதுனால நம்ம ப்ராடக்ட் வந்து இப்போ ரேட்டு கம்மியாகிருக்கு. மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா இருந்த எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதும், ரெண்டாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபா டிபி ரேட் இருந்த இந்த ப்ராடக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கிடைக்கிது. ஸோ எம்ஆர்பி மைனஸ் டிபி பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா ப்ராஃபிட்டு, டுவெண்ட்டி பர்சன்ட் சாலிடாக இருக்குது. இருபது பர்சன்ட் எல்லா ப்ராடக்ட்லேயும் இப்போ சாலிடாக கொடுத்துருக்காங்க. முதல்ல இது வந்து நமக்கு பதினொன்று டு பதிமூணு இருக்கும்போது பல பேர் கேட்ட கேள்விகள் நமக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. அதுக்கப்புறம் கம்பெனிக்கிட்ட நம்ம அடிக்கடி சொன்னதுனால எல்லாமே இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுங்கன்னு கேட்டதுனால அது இப்போ இருபது பர்சன்ட் வந்திருக்கிறது. நமக்கு ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ், முதல் அட்வான்டேஜ். அடுத்ததாக இது வந்து ரீட்டைல் ப்ராஃபிட் அப்படிங்கிறது கால்குலேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது டிவைடட் பை ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு போட்டால் அந்த இருபது பெர்சன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைட். ஸோ அடுத்ததாக இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட், இமீடியட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு டிஸ்கவுண்ட். ஃபோர் லைஃப் ரிசர்ச்சில் நூறு எல்பிக்கு மேலே பண்ணக்கூடியவங்களுக்கு, அதாவது ஜாயின் பண்ணி மூணு மாதம் கழிச்சு முதல் மூணு மாதம் டிஸ்கவுண்ட் இருக்காது, இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் இருக்காது. அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். இதில் மூணு மாதம் கழிச்சிட்டு பண்ணக்கூடியதுல இருந்து நூறு எல்பிக்கு மேலே எவ்வளோ பண்ணாலும் அதுக்கு இருபது பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட் இருக்கும். இங்கே ஒருத்தர் மூணு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் வாங்கியிருக்காரு.
அது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் நாற்பது எல்பி, மூணு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் நூற்றி இருபது எல்பி. இதில் இருபது எல்பி அதிகமாக இருக்குது. இந்த இருபது எல்பிக்கு கம்பெனி இருபது பெர்சன்ட் பெருக்கல் நாற்பத்தி மூணு, இருபது எல்பி பெருக்கல் இருபது பெர்சன்ட் பெருக்கல் நாற்பத்தி மூணு, அதாவது எல்பியை பணமாக மாற்றுறது. அந்த வகையில் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா இமிடியேட்டாக பில் போடும்போது நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது. யார் அப்படின்னா பழைய ஆட்கள், அதாவது மூணு மாதத்துக்கு அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபருக்கு நூறு எல்பிக்கு மேலே ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஒரு பெனிஃபிட் வரும். ஸோ இந்த கால்குலேஷனில் மறுபடியும் சொல்கிறேன், நூற்றி இருபது எல்பி பண்ணியிருக்காரு நண்பர், இருபது எல்பி அதிகமாக இருக்குது. அந்த இருபது எல்பிக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா மைனஸ் ஆகுது. இமீடியட்டாக இன்வாய்ஸ் நீங்கள் பணம் கட்டும்போது கம்மியாக பண்ணி தான் கட்டுறீங்க. அப்போ மூணு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டனுடைய ரேட்டு ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா, நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா போக ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா தான் நீங்கள் கட்ட போகிறீங்க. இது ஒரு கம்பெனியில் நம்ம கொடுத்த ஒரு நல்ல பெனிஃபிட், இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறாங்க. அடுத்து அவரே அதே மாதத்தில் இன்னொரு நூற்றி எழுபது நூற்றி இருபது எல்பி பண்ணுறதா வச்சுக்கோங்களேன். முதல்ல நூற்றி இருபது பண்ணார், அந்த இருபது எல்பிக்கு பணம் வாங்கிய டிஸ்கவுண்ட் கொடுத்தாச்சு. அதே நண்பர் இன்னும் அடுத்த நாள் இல்லை அடுத்த செகண்டுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி இருபது எல்பி பண்ணுறார். இவருக்கு இந்த நூற்றி இருபது எல்பிக்கான டுவெண்ட்டி பர்சன்ட் உடனே இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் வரும். So one twenty L P multiplication twenty percent into forty three. So ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா இமீடியட்டாக அவருக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா அவர் கட்டினா போதும். இதில் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், மூணு டிஎஃப்க்கு ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா தான் கட்டுறாரு. பட் அதனுடைய டிபி ரேட் என்ன? ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த இன்வாய்ஸில் அந்த மாதம் அவர் எத்தனை பண்ணாலும் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அடுத்து லாயல்ட்டி ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இதில் நம்ம பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நைன்டீன்த்துக்குள்ளே ப்ராடக்ட் வாங்கினா அதில் பதினஞ்சு பர்சன்ட் நம்ம கணக்கில் எடுத்து வைக்கிறாங்க. பதினஞ்சு பர்சன்ட், அதாவது பெர்சன்ட் அப்படிங்கிறது நீங்கள் எல்பியாகவே வச்சுக்கலாம். பதினஞ்சு எல்பி, நூறு எல்பி நீங்கள் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு எல்பி உங்கள் கணக்கில் வச்சிடுறாங்க. இதுக்கு பேர் ரெடீம் பாயிண்ட்.
இது உலகளவில் இன்றைக்கி எல்லா கம்பெனிகளும் இந்த லாயல்ட்டி ப்ரோக்ராமை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதனுடைய அடிப்படை என்னென்னா, ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட எல்லா கம்பெனியும் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு துணி எடுக்க போனால் கூட அங்கே உங்கள் நம்பர் கேட்டு ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஏதோ சின்ன அமௌண்ட்டு நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி இங்கே நமக்கு பெரிய அற்புதமான ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் நூறு எல்பி பண்ணும் பொழுது பதினஞ்சு பர்சன்ட்னா பதினஞ்சு எல்பி வரும். அதே நீங்கள் இருநூறு எல்பி பண்ணீங்கன்னா முப்பது எல்பி வரும். இந்த மாதிரி. ஸோ இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. நூற்றி ஐம்பது எல்பி பண்ணுறவங்களுக்கு முப்பது போனஸ் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அது அடுத்த ஸ்லைடில் நான் காட்ட போகிறேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நூற்றம்பது எல்பி பண்ணுறவங்க அந்த நூற்றம்பது எல்பிக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருபத்தி மூணு எல்பியும் கூட அடிஷ்னலாக ஒரு முப்பது எல்பி கம்பெனி இந்த நூற்றம்பது எல்பி பண்ண இவருடைய இந்த செயல்பாட்டிற்காக ஒரு பாராட்டி போனஸ் பாயிண்ட்டு கொடுக்குறாங்க. ஐம்பத்தெட்டு எல்பி இப்போ வாங்கியிருக்கார். நூற்றி நாற்பத்தொம்போது எல்பி பண்ணாலும் பண்ணால் அவருக்கு முப்பத்தஞ்சு கிடைக்காது. நூற்றி ஐம்பது தொட்டாதான் அந்த முப்பத்தஞ்சு கிடைக்கும். ஸோ இது வந்து அடிஷ்னல் இன்கம்மாக கம்பெனி நமக்கு அடிஷ்னல் போனஸாக கொடுக்குறாங்க, ஒரு அப்ரிசியேஷனுக்காக பாராட்டு. ஸோ இப்போ லாயல்ட்டி ஆர்டரில் ஒரு சின்ன கால்குலேஷன் நம்ம போட்டு பார்க்கலாம். இப்போ மூணு டிஎஃப் ஒரு நண்பர் வாங்குறாரு, நூற்றி இருபது எல்பி. அந்த நூற்றி இருபது எல்பிக்கு பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு எல்பி கிடைக்கும். பதினெட்டு எல்பி அவருடைய அக்கௌண்ட்டில் கணக்கீடு வைக்கப்படும். இந்த பதினெட்டு எல்பிக்கு அவர் அடுத்த மாதம் ஆர்டர் போடும்போது மினிமம் ஒரு ஐம்பது எல்பி ஆர்டர் போடும் பொழுது இந்த லாயல்ட்டி பாயிண்ட்டுக்கான ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் லாயல்ட்டி பாயிண்ட் ஆன்லைனில் போட்டக்கூடாது. இந்த லாயல்ட்டி ஆர்டர் நீங்கள் ரெடீம் ப்ராடக்ட் வாங்க விரும்புனீங்கன்னா, ஏற்கனவே உங்கள் கணக்கில் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டுக்கு ப்ராடக்ட் வாங்க விரும்புனீங்கன்னா கம்பெனிகிட்ட பே நவ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்டு வாங்கணும். அது நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய அப்பு உங்களுக்கு கொடுத்துருவார். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட ஒரு லிங்க் வாங்க சொல்லி லிங்க் வாங்கி கொடுக்க சொல்லி இந்த லாயல்ட்டி பாயிண்ட்டு நம்ம எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, உங்கள் ஐடி நம்பர் உங்கள் பேர் அப்புக்கு அனுப்பி, அப்பு சார் நான் வந்து லாயல்ட்டி பாயிண்ட்டு பதினெட்டு வச்சுருக்கேன், அது ஒரு ப்ராடக்ட் நமக்கு பதினேழு பாயிண்ட் இருக்கக்கூடிய இஎஃப்ஏன்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட் வேணும், நான் ஐம்பது எல்பி பண்ணி அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும். அப்போ அவர் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நமக்கு சொல்லுவார். நம்ம அமௌண்ட்டை இப்போ அந்த பார் கோடு இதில் ரொம்ப ஈஸியாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க கம்பெனி.
கியூஆர் கோடு எல்லாம் யூஸ் பண்ணி அழகாக நல்லா ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு நீங்கள் ஒரு ஐம்பது எல்பி ஆர்டரு அடுத்த மாதம் போட்டு இந்த இதை வாங்கிக்கலாம். ஏன்னா ஐம்பது எல்பி கட்டாயமாக போடணும், அப்போ தான் வந்து கொடுப்பாங்க. இந்த ஐம்பது எல்பி அப்படிங்கிற விஷயம் என்னென்னா இந்தியாவுக்கு மட்டும்தான் இது இருக்குது, வேறு எந்த கண்ட்ரிலையும் கிடையாது. இந்தியாவுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல நூறு எல்பி பண்ணாதான் கமிஷனுக்கு எலிஜிபிள் இருக்கும், இந்த லாயல்ட்டி ரெடீம் பாயிண்டில் வாங்க முடியும்னு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்கு ஐம்பது எல்பி பண்ணால் கூட எல்லா பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸை ஸ்பிளிட் பண்ணி போட்டுக்கலாம். பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே முதல்ல ஒரே இன்வாய்ஸாக போட சொல்லி இருந்தது. இப்போ பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் எத்தனை இன்வாய்ஸ் வேணாலும் போட்டு இந்த பெர்சன்டேஜை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது கம்பெனி நமக்கு கொடுத்தக்கூடிய அரு அற்புதமான ஒரு பெனிஃபிட். ஸோ அதனால் லாயல்ட்டியில் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது. இது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த லாயல்ட்டி ஆர்டரில் ஒருத்தர் நாலு டிஎஃப் வாங்குறதா வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது எல்பிக்கு மேலே, நூற்றம்பது அண்ட் அபவ். இப்போ நூற்றி அறுபது எல்பி வந்துருச்சு. நாலு டிஎஃப் வாங்குறாரு, ஒரு டிஎஃப்க்கு நாற்பது எல்பி. இவருக்கு கம்பெனி பதினஞ்சு பர்சன்ட் போது நூற்றி அறுபது எல்பிக்கு இருபத்தி நாலு எல்பி இவர் கணக்கில் கணக்கு வைக்கப்படும். ஆனால் இவர் நூற்றம்பது எல்பிக்கு மேலே பண்ணதுனால நூற்றம்பது எல்பி பண்ணாலே முப்பத்தஞ்சு எல்பி போனஸ் பாயிண்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ அடிஷ்னல் முப்பத்தஞ்சு கொடுத்து இப்போ ஐம்பத்தொம்போது எல்பி நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு அவர் என்ன பண்ணலாம், இஎஃப்ஏ ஒரு மூணு புள்ளி நாலு நம்பர் நான் போட்டேன். ஏன்னா இந்த ஐம்பத்தொம்போது எல்பியில் டிவைடட் பை பதினேழு எல்பி, இஎஃப்ஏனுடைய அந்த பாயிண்ட்டு பதினேழு எல்பி, அதை போடும் பொழுது நமக்கு மூணு புள்ளி நாலு அப்படிங்கிறது வருது. அப்போ இஎஃப்ஏனுடைய ரேட்டு ஒரு ஆயிரத்தி நானூற்றி சொச்சம், அதை பெருக்குனா ஐயாயிரம் ரூபா நமக்கு பெனிஃபிட் வர்ற மாதிரி காட்டுது, ஐயாயிரம் ரூபா. ஸோ நீங்கள் நாலு ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் வாங்குறீங்க, உங்களுக்கு ரெடீம் பாயிண்ட் மூலமாக ஐயாயிரம் ரூபா வாங்க முடியும். இது ஒரு கால்குலேஷனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாலு டிஎஃப்னுடைய எம்ஆர்பி ரேட்டு பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபா, டிபி ரேட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. நீங்கள் நூற்றி அறுபது எல்பி பண்ணதுனால அறுபது எல்பிக்கு அந்த இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் இல்லையா, அது ஐநூற்றி பதினாறு ரூபா. ஸோ இப்போ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்க, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா தான் பே பண்ணுறீங்க.
அந்த இஎஃப்ஏ வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க இல்லையா, அதனுடைய மதிப்பு ஐயாயிரம் ரூபா. ஃப்ரீ ப்ராடக்ட் ரெடீம் பாயிண்டில் வாங்க போகிறீங்க. இப்போ மூணு புள்ளி நாலுன்னு வாங்க முடியாது, பட் அந்த கால்குலேஷனுக்காக நான் வந்து போட்டிருக்கேன், அதனுடைய மதிப்புக்காக நான் போட்டிருக்கேன். நீங்கள் மூணு வாங்கிட்டு அதை பேலன்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். பட் கம்பெனி நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேல்யூ ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்டு கணக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது. ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபா. அங்கே நீங்கள் எவ்வளோ கட்டுனீங்க? ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா தான் நீங்கள் கட்டுறீங்க. இப்போ இந்த ப்ராஃபிட்டு அதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நமக்கு கிடைக்குது. கூட இந்த ரெடீம் பாயிண்ட் ஒரு ஐயாயிரம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் பணம் கொடுத்தது ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு, உங்களுக்கு ப்ராஃபிட் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. பெர்சன்டேஜ் கணக்கு போட்டு வச்சிங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு, எண்பது பர்சன்ட் சாலிடாக கிடைக்குது. மிகப்பெரிய ஆச்சரியம், எப்படி கொடுக்க முடியுது? Company own product, own manufacturing, patented product. அதனால காலப்போக்கில் பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த இதில் சாத்தியமாகுது அப்படின்னா, ரா மெட்டீரியல் மொத்தமாக வாங்குறாங்க, அதில் ஒரு டிஸ்கவுண்ட்டு, ப்ரொடக்ஷன் வந்து மொத்தமாக பண்ணுறாங்க, அதில் ஒரு சேவிங்ஸு, இந்த மாதிரியாக கம்பெனி நமக்கு ப்ராஃபிட்டாக எண்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க. லாயல்ட்டி பாயிண்டில் நீங்கள் பண்ணும் பொழுது எயிட்டி பர்சன்ட் கிடைக்குது. நினச்சி பாருங்க, நம்ம ஒரு நூற்றி அறுபது எல்பி பண்ணக்கூடியவங்க ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா சம்பாதிக்கிறோன்னு அர்த்தம். ஏன்னா ப்ராடக்ட் அசல் கிடைச்சிரும், விற்று அசல் வந்துடும், இது லாபம். இதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஒரு எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு தான் இன்றைக்கி ப பல பெண்கள் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இங்கே பார்க்கும்போது ஒரு வாட்ச்மேன் ஆகட்டும், இந்த பெண்கள் வேலைக்கு போகிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாயிரம் எட்டாயிரம் இப்படி தான் போகிறாங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு. அப்போ இந்த மாதிரி ஃபோர் லைஃபுடைய லாயல்ட்டி ப்ரோக்ராமை கரெக்டாக புரிஞ்சிட்டு நம்ம செய்யும்போது இவ்வளோ லாபம் வரும். நம்ம ஐம்பது எல்பிக்குள்ளே உள்ளே வாங்கன்னு ஒரு சொன்னோம். ஏன்னா எடுத்த உடனே அவங்களால பண்ண முடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு கான்டாக்ட் சர்க்கிள் இருக்கும், ரெண்டு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணால் விற்றுருவாங்க.
அப்படியும் பல பேர் இருக்காங்க. ஜாயின் பண்ண மாதத்துலே அறுபதாயிரம் எழுபதாயிரம் ப்ராடக்ட் விற்கிறவங்கெல்லாம் இருக்காங்க, இல்லாமல் இல்லை. பட் நம்ம ஒவ்வொருத்தருடைய விரலுக்கு தகுந்த வீக்க மாதிரி அவங்களுக்கு எது சாத்தியமோ அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மினிமம் ஐம்பது எல்பி பண்ணால் கூட போதும், நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஃபோர் லைஃப்பை சிறப்பாக பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த லாயல்ட்டி ப்ரோக்ராமில் நூற்றம்பது எல்பி பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி நானூறுரூவா லாபம் இருக்குது அப்படிங்கிறத மனசில் பதிய வைக்கணும். அடுத்து ப்ளஸ் கிளப்பு, நீங்கள் இருநூறு எல்பி மாதம் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே பண்ணிங்கன்னா உங்கள் பேரை ப்ளஸ் கிளப்பில் சேர்த்துடுறாங்க. ப்ளஸ் கிளப் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு அர்த்தம். இதில் மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு நாலு மாதம், ரெண்டாவது நாலு மாதம், மூணாவது நாலு மாதம் அப்படி பிரித்து அதில் கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதம் ஃபஸ்ட்டு நாலு மாதத்தில் நீங்கள் இருநூறு இருநூறு எல்இபி பண்ணும் பொழுது அற்புதமான ஒரு டைரி, ஒரு பென்ட்ரைவு, சூப்பரான ஒரு பேனா கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது நாலு மாதம் நீங்கள் இரநூறு எல்பி கம்ப்ளீ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஒரு அற்புதமான பிளாஸ்க்கு எனக்கு இருக்குது, அங்கே வச்சுருக்கேன் டேபிளில். ஒரு நல்ல அற்புதமான கப்பு, ஒரு பர்ஸு, ஒரு உங்கள் பேர் பதிவு பண்ண ஒரு டைரி, அதை கொடுத்துட்றாங்க. மூணாவது குவார்ட்டர், மூணாவது நாலாவது நாலு மாதம், அந்த நாலு மாதங்கிறது ஒரு குவார்ட்டர். அதில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது பதினோராயிரம் ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, டிபி ரேட்டில் கொடுக்குறாங்க. ஸோ நல்லா பாருங்கள், இந்த கிஃப்டை கூட விட்டுருங்க. பதினோராயிரம் ரூபா ஏறக்குறைய பன்னெண்டு மாதத்தில் எண்ணூறு ரூபாய்க்கு மேலே இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு கணக்கு. நூற்றம்பது எல்பி பண்ணக்கூடிய நீங்கள் ஒரு ஐம்பது எல்பி சேர்த்து பண்ணும் பொழுது அங்கே பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இருபத்தி நாலு பாயிண்ட் பதிலாக ஆறு பாயிண்ட் அங்கே கிடைக்கும். ஆறு பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு நானூறுரூவா மதிப்புள்ள பொருள். அப்போ இது ஒரு எட்நூறு, ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் நம்ம போட்டு பார்க்கும் பொழுது ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்ணுறவங்க ஒரு two hundred L P promote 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 பண்ணுறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இதை நம்ம ரோலிங் மெத்தடில் ஒரு இரநூறு பண்ணியிருக்கோம். ப்ராடக்டை ஒரே நேரத்தில் இரநூறு பண்ண வேண்டிய அவசியமும் கூட இல்லை. ஒரு ஐம்பது எல்பிக்கு ப்ராடக்ட் வாங்குகிறோம், சேல் பண்ணுறோம், அந்த லாபத்தை மறுபடியும் அந்த அசலை வச்சு மறுபடியும் ப்ராடக்ட் வாங்குகிறோம், லாபத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டு இருக்கலாம். இதுதான் வியாபாரம் அப்படிங்கிறது. ஒரு நல்ல வியாபாரி பத்தாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு அஞ்சு லட்ச ரூபா கூட பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ரோலிங். இந்த சூட்சுமம் தெரிஞ்சதுனால தான் பல வியாபாரிக சொந்த காரு, சொந்த வீடு அப்படிங்கிற லக்ஸுரி லைஃப்பில் இருக்காங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா தான் கையில் இருக்கும், ரோல் பண்ணுவாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாயில சேல் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சந்தைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறாங்க, பதிமூணு பதினாலாயிரத்துக்கு விற்கிறாங்க, நாலாயிரம் ரூபா லாபம். அதே பத்தாயிரம் ரூபா நாளைக்கு போடுறாங்க, நாலாயிரம் ரூபா எடுக்கிறாங்க. முப்பது நாளில் முன்னாங்க பன்னெண்டு கணக்கு போட்டு பாருங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் வியாபாரியினுடைய இந்த லாபத்தை பார்க்கும் பொழுது, இந்த வியாபார நோக்கத்தை பார்க்கும் பொழுது, நம்ம அந்த அடிப்படையை புரிந்து கொண்டு ஒரு நூறு எல்பிக்கு ப்ராடக்ட் வாங்குகிறோம், சேல் பண்ணுறோம், நூறு எல்பிக்கு ப்ராடக்ட் வாங்குகிறோம், சேல் பண்ணுறோம். இந்த லாபங்களை மட்டும் தனியாக ஒதுக்கி வைக்கிறது, இல்லை அதுக்கும் ப்ராடக்ட் வாங்குறது, இது வட்டிக்கு வட்டின்ற மாதிரி இது கூடிக்கிட்டே போகும். ஒரு பீரியடில் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ண நீங்கள் மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ப்ராடக்ட் கூட கையில் வச்சுருப்பீங்க. இந்த அளவுக்குலாம் முடியும். நம்ம வந்து ஐம்பது எல்பி பண்ணுங்க, டீம் பண்ணுங்கன்னு சொன்னாலும் கூட நமக்கு கொஞ்சம் உடனுக்குடன் ஒரு வருமானம் கொடுக்கக்கூடியது. நீங்கள் ஒரு என்ரோல் பண்ணால் அடுத்த நாள் ரேபிட் ரிவார்டு வருது, அது உண்மை. அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் கை மாறிச்சுன்னா ஒரு நானூறுரூவா கிடைக்கிது. ஸோ தாராளமாக யாருக்கெல்லாம் வந்து நல்ல பயிற்சி எடுத்துட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வந்து விற்பனையில் நல்ல ஆர்வம் இருக்கோ தாராளம் பண்ணுங்க. ஐம்பது எல்பி பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு சேஃப்டி ஜோனுக்கு தான் நம்ம சொன்னோம். ஆனால் நீங்கள் ஒரு திறமைசாலி, உங்களுக்கு நல்ல கான்டாக்ட் சர்க்கிள் இருக்குது, ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம், யாரும் உங்களை கட்டி போடலை, இது உங்களுடைய உரிமை. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு அற்புதமான பல பெனிஃபிட் இருக்குது. அடுத்ததாக முக்கியமாக ப்ரீ ப்ராடக்ட் ஜாயின் பண்ணும்போது கம்பெனி கொடுக்குறாங்க. பல நாளாக கார்டியோ கொடுத்துட்டே இருக்காங்க. ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு நினச்சி இதை சாதாரண நினைக்கிறாங்க. அதிகமான கண்டென்ட் இருக்கக்கூடியது கார்டியோ. மக்களுடைய இதய பாதுகாப்புக்காக கம்பெனி கொடுக்குறாங்க, இதயபூர்வமாக கொடுக்குறாங்க, நல்ல எண்ணத்தோடு கொடுக்குறாங்க. மக்களை உள்ளே நம்ம கொண்டு வரணும், அதுக்கு இது வாய்ப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அது சிம்பிள் ஆஃப் லவ் கம்பெனி கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நாலாயிரம் ரூபா மதிப்புள்ள எம்ஆர்பி ரேட்டு ப்ராடக்டை ஃப்ரீயாக வாங்குகிறோம். இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவு என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ரெண்டு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர், ரெண்டு விட்டமின் மினரல் வாங்குகிறோம். அது ஒரு எண்பது பாயிண்ட்டு, இது ஒரு இருபத்தி நாலு, நூற்றி நாலு பாயிண்ட்டு. நான் நூறு க எல்பி கணக்கு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, நூறு எல்பியில் ஜாயின் பண்ணுறீங்க, இந்த ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறீங்க, ரெண்டு ஐட்டம், மொத்தம் நாலு பீஸ், நாலு பாட்டில். எம்ஆர்பி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ரூபா. டிபி ரேட்டு என்னுடைய டிபி ரேட் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. புதிய நண்பர்களுக்குனால டிஸ்கவுண்ட்டு இது கிடைக்காது. பட்டு அந்த பதினஞ்சு பெர்சன்ட் எல்பி கிடைக்கும், இது கிடைக்கும், ரெடீம் பாயிண்ட் கிடைக்கும். அது கூட நான் இங்கே போடலை, ரெடீம் பாயிண்ட் இங்கே போடலை, ப்ராஃபிட் மட்டும் தான் போட்டிருக்கேன். ரெடீம் பாயிண்ட் பதினஞ்சு, ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆயிரம் ரூபா அது உங்கள் கணக்கில் வைக்கப்படும். அப்போ இங்கே ப்ராஃபிட்டுன்னு பார்த்தா ஏறக்குறைய இந்த எம்ஆர்பி மைனஸ் டிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு, ப்ரீ ப்ராடக்ட் நாலாயிரம் ரூபா, அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபா மதிப்புள்ள ரெடீம் பாயிண்ட், இதெல்லாம் சேர்க்கும்போது ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்னுக்கு பதிலாக நீங்கள் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று வச்சுக்கோங்க. நான் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு ரூபா கணக்கு வச்சு தான் எயிட்டி ஒன் பர்சன்ட் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஆறு ரூபா ஆயிரம் ரூபா ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்? ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு ரூபா, ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு ரூபா ஏறக்குறைய டிபி ரேட்டுக்கு நெருக்கி வந்துருச்சு, நைன்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு. இந்த கால்குலேஷனை போட்டு கா சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று டிவைடட் பை நீங்கள் கட்டினது எவ்வளவு? ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது, தொண்ணூத்தாறு பர்சன்ட். நம்ப முடியுதா? நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் கம்பெனி நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க, பணமே போடலை. நீங்கள் நூறு எல்பி பண்ணீங்க, ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கட்டி வாங்கினீங்க, ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிட்டீங்க, ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா இல்லை டிபி எம்ஆர்பி ரேட்டில் ப்ரொமோட் பண்ணிட்டீங்க, ஏழாயிரத்தி எட்நூறுவா வந்துருச்சு, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா லாபம் வந்துருச்சு. அப்போ ஏறக்குறைய என்றைக்கு கணக்கு போட்டு பார்த்தா பதினஞ்சாயிரம் ரூபா உங்கள் கையில் இருக்குது. இதுதான் வியாபாரம். நீங்கள் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ரூபா எம்ஆர்பி ரேட் ப்ராடக்ட்டு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஓகேங்களா? எம்ஆர்பிக்கு வித்துனீங்க. இப்போ ஆறாயிரத்தி முந்நூறும் ஏழாயிரத்தி எட்நூறு கணக்கு போடுங்க, ஒரு பதினேழாயிரம் ரூபா உங்கள் கையில் இருக்குது. இப்போ நினச்சி பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு பிளான் பாருங்கள். இது சில பேர்கிட்ட சொல்லும்போது எப்படிங்க இந்த அளவுக்கு கொடுக்க முடியுது, அப்போ பொருள் வேல்யூ இல்லையான்னு கேட்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் எவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஸோ இவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை நம்ம மக்களுக்கு சொல்லி ஜாயின் பண்ணும்போது நூறு எல்பியில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க ஐம்பது எல்பி போகட்டும். நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பெனிஃபிட் இருக்குது புதிய நபர்களுக்கு. இந்த மாதிரி எந்த கம்பெனியால் கொடுக்க முடியாது. சில கம்பெனி ஒன்று ஒன்று வாங்கினா ஃப்ரீ கொடுக்குறாங்க, பட் அந்த தரம் என்னவா இருக்கும், நம்முடைய தரம் என்ன? ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு பிளானை ஃபோர் லைஃப் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கேட்கலாம். இது நான் ரெக்கார்டிங் போட்டிருக்கேன்.